மக்களை வஞ்சிக்காதே. அண்ணா இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே. அவங்க 10 பேர் மட்டும் போயிட்டு வந்துருவாங்க.
10 பேர் மட்டும் போயிட்டு
கமிஷனர் பேசினா சார்
ப்ரொட்டஸ்டுக்காக லெட்டர் கொடுத்துருந்தோம், போலீஸ் டினை பண்ணிட்டாங்க.
சரிங்க. ஆ.
இப்போ கமிஷனருக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம், ஒரு 10 பேர் மட்டும், ஏன்னா வந்து இல்லைன்னா அலோன் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
சரி சரி சரி.
அதுக்காக தான் கமிஷனர் சாரை பார்க்க வரும்போது ஸ்கூலில் கன்சல்ட் பண்ணிட்டு சார்.
சரி.
மெயினாக ஒரு 5 கோயிலே அதே மாதிரி இஷ்யூ வந்து நேற்று நம்ம வட்டச்செயலர்லாம் போய் பார்த்துருக்காங்க சார்.
திருவண்ணாமலை.
ஆமாம், ஸ்ரீரங்கம் பெருநகரில் வார்டு 10, 23 உறையூரில் அதே மாதிரி சார்.
ம். ஆ.
பார்த்த வரைக்கும் என்னன்னா ஸ்பெசிஃபையாக சொல்லலைன்னா சில இடத்துல எல்லாம் பைப்பெல்லாம் சரியில்லை, உள்ளர மண்ணுக்குள்ளே பெஸ்ட்டாக இருக்கு.
எப்ப பொது குழாய் சொல்றீங்களா?
ஆமாம், அது பைப்பும் சரியில்லாத பைப்புங்கிறாங்க, அதெல்லாம் கலப்படம் இருக்குங்கிறாங்க.
ரொம்ப டவுனுக்குள்ள இருக்கு.
அது ஒரு இஷ்யூ. இந்த மாதிரி தொட்டியெல்லாம் சுத்தம் பண்ணாமல் இருக்கு.
பொது குழாய் சொல்றீங்க.
ஆமாம் சார், பொது பைப்பு அந்த கீழே போகல,
சரி சரி.
கிரவுண்டில் போகிறோம்,
கிரவுண்டில் போகிறது.
ம்.
இந்த மாதிரி தொட்டியெல்லாம் வந்து சுத்தம் செய்யலை நிறைய இடத்துல. இப்போ தான் பண்ணுறாங்க. அந்த ஒரே இஷ்யூ ஆனதுக்கப்புறம் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ஓகே சார், கரெக்ட்.
அது கொஞ்சம் அது ப்ரையாரிட்டியாக கொஞ்சம். அது மாதிரி மேரேஜ் தேட்டர் மேம்பாலம்
அது கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்க சார்.
ஆகஸ்ட் மாதம் 2024 ஆனரபிள் மினிஸ்டர் என்ன சொன்னார்னா, உடனே நடக்கும், பேசிகிட்டு இருக்கோம், கலெக்டர் பேசிகிட்டு இருக்காரு.
அது
கிட்டத்தட்ட அது ஒரு வருஷம் ஆக போகுது.
நம்ம காலத்துல கரெக்டாக வந்து இந்த நடுவில் அந்த ரயில்வே கிராசிங் தான் பிரச்சனை.
ரயில்வே ட்ராக் அந்த பீம் மட்டும் பெண்டிங்கில் இருக்கு.
ஆமாம், அது மட்டும் கொஞ்சம்.
அது அவங்களோட கன்சர்ன் தான் சார்.
ஆமாம் சார், டைம் போயிட்டு வருது.
அது என்ன எங்க கன்சர்ன் என்ன சார், அது கொஞ்சம் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிருங்க. நான் இப்போ நான் கவுன்சிலராக இருந்தேன், அப்பயே தான் ரைஸ் பண்ணேன்.
ஆ.
எல்லாம் பேசி பயன்படுத்துறது வந்து ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் தான்.
சரி.
நம்ம இது எல்லாமே ஆன்லைனில் போடுறாங்க. வண்டிக்கு பைக்குக்கு 10 ரூபா போட்டு டோக்கன் போடுறாங்க.
ம்.
அது மாதிரி வர்ற வெஹிக்கிளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபாங்கிற மாதிரி போடுறாங்க.
மீன் எடுத்துருவாங்க.
ஆமாம்,
மீன் மார்க்கெட் ஆமாம் சார், உறையூர்.
சரி சரி.
அது கொஞ்சம் உடனடியாக ரத்து செய்யணும். ஏன்னா அங்கே யூஸ் பண்ணுறது பூரா வந்து ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் தான்.
ம்.
இன்னொன்று சார், மோஸ்ட் சென்சிபிள், இன்னும் வெளியில வராத ஒரு இஷ்யூ, காந்தி மார்க்கெட் செயல்படுது. ஆனால் புதுசாக பஞ்சப்பூர் மார்க்கெட் கொண்டாடுறோன்ட்டு.
ம். ம்.
காந்தி மார்க்கெட் ஏற்கனவே திருச்சி மக்களோட டிமாண்டை அது சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு ஒன்றும் இங்கே ஒன்றும் யாரும் ஒன்றும் மக்கள்லாம் பொருட்கள் கிடைக்காமலாம் இல்லை.
ம்.
புதுசாக ஒரு மார்க்கெட்டே தேவைப்படலை.
ம். ம்.
அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா எவ்வளோ இடங்கள் இருக்கும்போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம யூத்தும் நம்ம சமூக ஆர்வலர்களும் சேர்ந்து ஒரு பசுமை பூங்கா உருவாக்குனாங்க.
ம். ம். 3வது கால்.
ஆமாம் சார், அது இப்போ அழிச்சிட்டு இப்போ புதுசாக வந்து மார்க்கெட்
ம்.
மார்க்கெட்.
கொண்டாடுறாங்க.
ஆ.
ஏன்னா எல்லாம் மேலை நாடுகளில் இப்போ நியூயார்க்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார், 800 ஏக்கரில் ஆர்டிஃபிஷியலாக வந்து புதுசாகவே பூங்கா உருவாக்குனாங்க. இங்கே இருக்கிற பூங்கா வந்து அழிச்சிட்டு புதுசாக வந்து ஒரு மார்க்கெட் கொண்டாடுறது தேவையில்லை முதல்ல.
ம். ம்.
ஏன்னா மெயின் ரீசன் இன்னொன்று அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிராஃபிக்காக தான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் அங்கே போகுது சார், டிராஃபிக்காக தான் மார்க்கெட்டும் ஷிஃப்ட் பண்ணுறோங்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரே இடத்துல பஸ் ஸ்டாண்டும் மார்க்கெட்டும் எதிர் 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 வந்ததுன்னா அப்போ டிராஃபிக்கை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க?
ம்.
எங்களோட ஐஎம் என்னன்னா, இந்த கிராஃப்ட் வந்து சேஞ்சஸ் எடுக்கிறது வந்து பலம் பொருந்தியவர்களுக்கு வேணுங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு XRY ஒரு இடம் இருக்குது, நான் ஒரு இன்ஃபுளுன்ஷியலான பர்சனாக இருக்கேன்னா அது பக்கத்தில் சேஞ்சஸ் கொண்டாடலாம் இல்லையா சார்? ஸோ அதனால் அந்த எந்த இடத்துக்கும் எதுக்கு இடம் கொடுக்காம இது உடனடியாக 2021 ரெடி ஆன மாதிரி.
ஓ. டிராஃப்ட் எந்த இயர் சொன்னீங்க?
திருச்சி மாநகராட்சி பகுதியிலே மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத, ஏற்பட்டிருக்கின்ற இடையூறுகளை சரி செய்யாத மாநகராட்சியை கண்டித்து இன்றைய தினம் ஒரு சிறிய ஆர்ப்பாட்டமாக ஏற்பாடு செய்திருந்தோம். அதற்கு காவல்துறை அவர்கள் அனுமதி தராத காரணத்தினால் நேரடியாக கமிஷனர் அவர்களை நேரடியாக சந்தித்து எங்களுடைய கோரிக்கை வைத்திருக்கிறோம். குறிப்பாக சமீபத்திலே உறையூர் பகுதியிலே சாக்கடையிலே கலப்பு நீர் குடிநீரில் கலந்ததன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் இறந்திருக்கிறார்கள். அதை கண்டித்து அங்கு சரியான குடிநீர், அங்கே சுத்தமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது மட்டுமில்லாமல், நேற்றைய தினம் இதே போல திருவானைக்கால் பகுதியிலே சாக்கடை நீர் குடிநீரில் கலந்திருக்கிறது, அதையும் சரிபார்க்க வேண்டும். ரெண்டாவது முக்கியமாக மேரிஸ் மேம்பாலம் கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக இன்னும் முடிக்காமல் இருக்கிறது, அதை அவசியம் முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதே போல மாஸ்டர் பிளான் திருச்சிக்கு தேவை. நமது திருச்சி மாவட்டத்தினுடைய அமைச்சர் அதனுடைய நகராட்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். எல்லா நகரங்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பெரிய நகரங்களுக்கும் மாஸ்டர் பிளான் வருகிறது. ஆனால் முக்கிய அமைச்சர்கள் 2 பேர் இருந்து கூட திருச்சிக்கு மாஸ்டர் பிளான் கொண்டு வரப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் பசுமை பூங்கா என்று கிராப்பட்டிலே 15 ஏக்கரிலே பசுமை பூங்கா இருக்கிறது. அந்த பூங்காவை அழித்துவிட்டு திருச்சியினுடைய மார்க்கெட் காந்தி மார்க்கெட்டை ஷிஃப்ட் பண்ணதாக தகவல்கள்லாம் வெளிவருகிறது. ஒரு இடத்துல பூங்காவை உற்பத்தி பண்ணுவது என்பது எவ்வளவு கடினம் என்பது தெரியும். இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் எல்லாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், மரங்கள் வளர்க்க வேண்டும் என்ற சூழ்நிலையிலே அந்த பசுமை பூங்காவை இடத்தை எக்காரணத்தை கொண்டும் மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவதற்கு அனுமதிக்க கூடாது என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். வேண்டுமென்றால் வேறு பகுதியை தேர்வு செய்து கொள்ளுங்கள், அந்த பகுதியில் இருக்கின்ற பசுமை பூங்காவை எடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் முன்னிலைப்படுத்தி தான் இந்த மாநகரத்தினுடைய மாவட்ட செயலர் அருமை சகோதரர் திரு செந்தில்நாதன் அவர்கள் தலைமையிலே இந்த பகுதி கழக செயலாளர்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற மாவட்ட அவைத்தலைவர் திரு ராமலிங்கம் மற்றும் இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து வார்டு செயலாளர்கள் உள்பட கோரிக்கையாக மகளிர் அணியைச் சேர்ந்த நண்பர்கள் கொண்டு வந்து கோரிக்கை அளித்திருக்கிறோம். அவர் சரியான நடைமுறையை விரைவில் உங்களுக்கு செய்து முடித்திருக்கிறேன் என்ற உத்தரவாதத்தை தந்திருக்கிறார்கள்.
அதே போல் இந்த உறையூரில் உள்ள மீன் மார்க்கெட், காசிவிலங்கி மீன் மார்க்கெட்டில் இது வரைக்கும் வந்து நுழைவு கட்டணங்கிறது இல்லாமல் இருக்கு. 5 வருஷமா அந்த மீன் மார்க்கெட் இயங்குது. அந்த மீன் மார்க்கெட்டை பயன்படுத்துறது வந்து ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் தான். ஆனால் அந்த மார்க்கெட்டை பயன்படுத்துறவங்க நுழைவு கட்டணம்ங்கிற பேரில் இப்போ சமீபத்தில் 10 ரூபாயிலேருந்தும் வாகனங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபாங்கிற பேர்லையும் இப்போ வசூல் நடந்துட்டு இருக்கு. அது உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும்னு கோரிக்கை வச்சார்.